Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு, அதாவது காலையில் ஃபுல்லாக அவ்வளோ ஒரு வெயில், ஈவினிங் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு திடீர்னு ஒரு பயங்கரமான காற்று, நல்ல ஒரு மழையும் வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ அந்த டைமில் நமக்கு எப்போவுமே ஈவினிங் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சுட சுட சாப்பிட்டா அது ஒரு வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி செய்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, எப்போவுமே பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு இருந்தால் ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு வச்சு எது செஞ்சு கொடுத்தாலுமே சாப்பிடுவாங்க. அதே கொஞ்சம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னா அந்த ஒரு உருளைக்கிழங்கு வச்சு தான் நான் செய்ய போகிறேன். வாங்க ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி தோலெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னால் அதை கொஞ்சமாக ஒரு சூடு பண்ணி எடுக்கணும் அந்த உருளைக்கிழங்கு. அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பில் பற்ற வச்சுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகி கொதிக்கட்டும். அதுக்கு முன்னால் நம்ம இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கை பார்த்தீங்கன்னா நான் எப்படி கட் பண்ண போகிறேன்னா, அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுவாங்களா அது மாதிரியும் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி வந்து லைட்டாக நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். கொதி வர ஆரம்பிச்சிச்சா? இந்த டைமில் இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். ஸ்லைஸ் நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு 2லேருந்து 3 நிமிஷம், அதாவது வந்து ரொம்பலாம் பாயில் ஆக வேண்டாம், அதாவது ரொம்ப இதாகவும் இருக்க வேண்டாம், ராவும் இருக்க வேண்டாம், ரொம்ப பாயிலாக இருக்க வேண்டாம். ஒரு 3 நிமிஷம் மட்டும் ஒரு கொதி விட்டுட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பாருங்கள், நல்லா சுடுதண்ணியில் இந்த மாதிரி 3 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. பட் இது வந்து உங்களுக்கு வெந்திருக்காது, ரொம்பலாம் வேகாது. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 40-50% வேணால் வெந்திருக்கும். அதை நல்லா இப்போ ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரு ஃபில்டரில் போட்டு ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பொட்டேட்டோ வச்சு தான் நம்ம இந்த ஸ்நாக்கே பண்ண போகிறோம். அதனால தான் இந்த பொட்டேட்டோவுக்கு இந்த அவிச்சு எடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக ரொம்ப நேரம் போட்டுலாம் பாயில் பண்ணிடுறாங்க. அவ்வளோதான். இதை கொஞ்சம் நேரம் தண்ணி வடிய விட்ருங்க. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு ஃபில்ட்ரு பேப்பர் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ஃபில்ட்ரு ஆகணும். எப்போவுமே பொட்டேட்டோவில் இங்கே பாருங்கள், விட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிஞ்சிரட்டும். இல்லை ஒரு துணி இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் அந்த துணிக்கு மேலே போட்டுட்டிங்கனாலும் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டிங்கன்னா தண்ணி போயிடும். ஒரு 2 நிமிஷம் இது வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கு முன்னால் நம்ம மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். இது எதில் போட்டு டிப் பண்ண போகிறோன்னு அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். ஒரு ஆனியனை வந்து நான் சின்ன சின்னதாக இப்படி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. குட்டி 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 பீசஸாக ஒரு ஆனியன், பெரிய ஆனியன் எடுத்து நான் கட் பண்ணியிருக்கேன். அதை மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. கூடவே இது கூட வந்து நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 காஞ்ச மிளகா. இப்போ நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போடுவோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி தான் 4 காஞ்ச மிளகா ப்ளஸ் அது கூட ஒரு வந்து ஃப்ளேவருக்காக ஒரு 3 பூண்டு சேர்க்குறேன். உங்களுக்கு பூண்டு ஸ்மெல் பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் அந்த பூண்டு சேர்த்திங்கன்னா ஒரு வாசனை இருக்கும். அதுக்காக நம்ம பூண்டை போட்டு ஒரு மிக்சியில் ஒரு நல்லா வந்து ரொம்ப பவுடர் மாதிரி கிடையாது, நமக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் எப்படி இருக்கும் அது வந்து லைட்டாக ஒரே ஒரு தடவை போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையும் நம்ம இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. எனக்கு எப்போவுமே இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அந்த பூண்டு வந்து நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன், பூண்டு ஃப்ளேவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா ஓமம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கையில் போட்டு நல்லா, எப்போவுமே ஓமம் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதுவும் வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்குங்கிறதுனால அந்த ஒரு டைஜஷனுக்கு அதுக்கெலாம் நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஓமத்தை கையில் போட்டு நல்லா கசக்கிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து இந்த காஞ்ச மிளகாவும் பூண்டும் சேர்த்துருக்கேன். நம்ம உருளைக்கிழங்கு செய்கிறதுனால கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் வரும். ஸோ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் சிட்டிகை. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஃப்ளேவருக்காக தான். இதை வந்து நம்ம டிப் பண்ணி எடுக்கிறது வந்து கடலை மாவு போட போகிறோம். ஒரு கப்புனா அந்த ஒரு கப்புக்கு ஒரு கப் கடலை மாவு போட்டிருக்கேன். இது வந்து அடுத்தது கிறிஸ்பினஸ்க்காக ஒரு கால் கப்பு அரிசி மாவு. அரிசி மாவு வந்து ஒரு கால் கப். இப்போ தேவையான அளவுக்கு நமக்கு உப்பு, இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை கலரி எடுக்கிறதுக்கு முன்னால் நம்ம எப்போ மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ போட்டு எடுக்கிறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எல்லாருமே நம்ம வீடியோ பார்த்துட்டு சொல்கிறீங்க ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பி. நிறைய பேர் வந்து ஸ்கூல் ஆரம்பிச்சாச்சு, ஸோ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி மாதிரி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்தடுத்தது கேரட் சாதம், பீட்ரூட் நிறைய பேர் வந்து கேட்குறதே எனக்கு இதாக இருக்குது. பாருங்கள், ஒன்றும் இல்லை, பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது கேரட் சாதம், பீட்ரூட்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது நல்லா நியூட்ரிஷியஸாக கொடுங்க. என்ன இது சூடாகிட்டு இருக்கட்டும் என்ன. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் ஆப்பச்சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆப்பச்சோடா சேர்த்தாச்சு. இதில் உங்களுக்கு காரம் தேவைன்னா கொஞ்சமாக காரத்தூள் கூட, தனி மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டில் வந்து நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. இந்த ஆனியனில் இருக்க அந்த வாட்டர் கண்டென்ட்டே நமக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டில் நல்லா வந்து அந்த உப்பு எல்லாமே ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க, எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா பிள்ளைங்க வந்து உருளைக்கிழங்கு வந்து எப்போவுமே நம்ம பிள்ளைகள் சாப்பிடுவாங்க. அது கூட கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட், அவ்வளோதான். இது நீங்கள் சாதாரணமாக பக்கோடாவை போட்டால் கூட சூப்பராக தான் இருக்கும். ஆனால் இது நான் என்ன பண்ணுறேன் பாருங்க, மாவை வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இப்போ பசஞ்சு வச்சுக்கோங்க. எப்போவும் வந்து பிகினர்ஸ் வந்து ஒரு வேளை நீங்கள் மாவு பிசையும் போது ஐயோ நிறைய தண்ணி வந்துட்டே என்ன பண்ணுறது அப்படிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. தண்ணி நிறையா வந்துச்சுன்னா கொஞ்சமாக கடலை மாவு போடுங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது உங்கள் கையில் என்ன கிடைக்குதோ அதை தூக்கி போட்டுக்கோங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து கவலைப்படக்கூடாது, என்ன ஐயோ நிறைய ஐட்டம்லாம். இந்த அளவு கன்சிஸ்டன்சி வச்சா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் போட்டு எடுக்கிறதுக்கு. இந்த பாருங்கள், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அப்படி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு என்னாச்சு, பொட்டேட்டோவும் இருக்குது, ஆனியன் எல்லாம் சேர்ந்து செமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இதை தூக்கி நீங்கள் அதுக்குள்ளே போடுங்க, எண்ணெயில் போட்டுருங்க. பார்த்தீங்களா? போட்டுட்டு நீங்கள் உடனே கை வச்சு கிளறாதீங்க.
இந்த மாதிரி போடும்போது நமக்கு எப்படி இருக்குது, ஒரு ஆனியன் சேர்ந்த மாதிரியும் இருக்கும், பொட்டேட்டோவும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மெதுவாக ஒன்று ஒன்றா அப்படியே மெதுவாக மாற்றி போடுங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே இருந்து நல்லா வெந்துடும். நம்ம கொஞ்சம் வந்து பாயில் பண்ணியிருக்கிறதுனால இந்த எண்ணெயில் போட்டு நம்ம எடுக்கும்போது நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். வாசனை அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம ஆனியன் போட்டு நம்ம பண்ணுறதுனால அது ஆனியன் பஜ்ஜி மாதிரியும் உருளைக்கிழங்கு எல்லாம் மிக்ஸ்ட் ஆகிருக்கா, செம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, ஓகேங்களா? இப்போ இது கூட ஒரு டம்ளர் காஃபி குடிச்சு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் மாற்றி போட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வந்தோடனே நீங்கள் எடுத்துடணும். இதை பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான ஒரு பஜ்ஜி. இது பஜ்ஜினாலும் நீங்கள் என்ன பேர்னாலும் வச்சுக்கோங்க, இது நம்ம வந்து பேர் வைக்கல. வாசனை வந்து அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஒரு 4 இதை கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு காஃபி கொடுங்க, ஓகே? அடுத்தது நம்ம போட்டுடலாம். நல்ல ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. இது ரொம்ப ஈஸி. ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க போடுற வரைக்கும், அவ்வளோதான். போட்டுட்டு, ஏன்னா இந்த நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஆனியன் அதெல்லாம் இருக்குது. அப்புறமா வந்து நம்ம பூண்டும் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு ஃப்ளேவர் அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ செகண்ட் டைமும் நம்ம போட்டாச்சு பாருங்க, சூப்பராக வந்துட்டுருக்கு. செகண்ட் டைம் போட்டு நம்ம வந்து இப்போ கொஞ்சம் சிம்மில் தான் வைக்கணும். அப்போ தான் உள்ள உள்ள நல்லா உருளைக்கிழங்குலாம் நல்லா வேகும். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. லினன் சாரீஸு. லினன் காட்டன்னாலே ஒரு தனி தான். நார்மல் காட்டனுக்கும் லினன் காட்டனில் வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். சாரியோட ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கோல்டன் கலரில், சாரி சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸு சில்வர் அந்த உங்களுக்கு கைக்கு அந்த மாதிரி வந்துடும். சாரீ வந்து ஒரு 8 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய சாரீஸ் நம்மகிட்ட இருக்குது. 2 சாரீ வாங்கினீங்கன்னா 1 kg அந்த மாதிரி உள்ள காம்போவில் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வாங்கிட்டு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எனக்கு கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே thanks. இதுலேயும் 8 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அந்த ஃபுல் வீடியோவான லிங்க் வந்து நாங்கள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துறேன், செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அதுக்குள்ளே இங்கே பாரு ஃபுல் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாற்றி போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ நம்ம எல்லாத்தையுமே போட்டு எடுத்து வச்சு பாருங்களேன், மொத்தமும் போட்டு எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு சின்ன ரெண்டே ரெண்டு பொட்டேட்டோ தான் போட்டிருந்தேன், கூட ஒரே ஒரு ஆனியன் தான். இந்த அளவுக்கு வந்திருக்கு. நமக்கு 4 பேர் தாராளமாக நம்ம சாப்பிட்லாம். ஆயில் வந்து நான் போட்டது, சாரி ஆயில் பாருங்களேன், நான் போட்ட அளவு அப்படி இருக்குது. ஒன்றுமே உங்களுக்கு வந்து ஆயில் வந்து குடிக்கவே செய்யாது. அப்படி நம்ம போட்ட அந்த ஆயில் அப்படி தான் இருக்குது. ஸோ செம்ம சூப்பராக இருக்குது. ஒன்றே ஒன்று வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இதுக்கு வந்து நம்ம ஷேப்லாம் பார்க்கவே கூடாது. செம்ம சூடாக இருக்குது எல்லாமே. ஒன்று எடுத்து நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி சாஸ் எடுத்துக்கோங்க, சாஸ் வச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா சும்மாவே நீங்கள் வந்து சுட சுட காஃபி குடிக்கும்போது நல்லா தான் இருக்கும். செம்ம சூடாக இருக்குது. என் பையன் டேஸ்ட் பார்த்துட்டான். நல்லா இருக்கா தம்பி?
சூப்பரா இருக்கு.
சத்தமாக சொல்லுடா, அப்போ தான் உங்களுக்கு கேட்கும்.
சூப்பரா இருக்கு.
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ள உள்ள பொட்டேட்டோவும் நல்லா உங்களுக்கு வெந்துடுச்சு. வேலையும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது வந்து செய்யும்போது இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே நம்ம சுட சுட சாப்பிடணும். நல்ல ஒரு காரமாக அந்த நம்ம போட்டோம் பார்த்தீங்களா அந்த சில்லி ஃப்ளேக்ஸ், அது நல்ல ஒரு காரமாக நல்ல ஒரு ஃப்ளேவராக அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.